இறைவனை நீங்கள் துதித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலமெல்லாம் நன்மைகள் இருக்கின்றது. இறைவனுடைய நினைவுகளில் நீங்கள் இருக்கும் காலமெல்லாம் உங்களுக்கு நன்மைகள் இருக்கின்றது. அவனை மறக்கக்கூடிய எந்த ஒரு சூழ்நிலையையும் நமக்காக எந்த ஒரு மூச்சிலும் கூட அமைக்கவில்லை. உங்களுடைய உள்ளத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். அவற்றில் என்னவெல்லாம் எனக்காக நன்மைகளாக வருகின்றதோ அதில் ஒன்றை கூட என்னால் நிறைவேற்ற முடியவில்லையே என்ற அந்த ஏக்கம். தவறிப்போன பல விஷயங்களின் மீது கவலை கொண்டிருக்கின்றேன். இறைவன் கூறுகின்றான், அமைதி அடையுங்கள், அந்த அமைதியை விரும்புங்கள். இல்லை, எனக்கு துக்கம் இருக்கின்றது, நான் அந்த துக்கத்தை கொட்டித்தான் தீர வேண்டும். யாரிடம் கொட்டப் போகின்றீர்கள்? மனிதர்களிடம். அவர்களால் தான் உங்களுக்கு துக்கமே அதிகமாகும். மறந்துட்டு இருந்தால் கூட துக்கம் விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து துக்கத்தை ஏற்றி விட்டு போறவங்க அவங்க. விசாரித்து ஆகணுமே என்பதற்காக வேண்டி உங்களுடைய துக்கங்களை அதிகரிப்பதும், உங்களுடைய துக்கங்களில் உங்களை வாழ வைப்பதும், துக்கங்களில் உங்களை மூழ்க வைப்பதும் மனிதர்கள் தான். நீங்கள் அவர்களிடம் எதனையும் கொட்டி தீர வேண்டிய அவசியம் இல்லை. இறைவன் கூறுகின்றான், தவறிப்போனவை உங்களை விட்டும் தவறிப்போனவை தான், அது மீண்டும் வராது. அதற்குரிய கால நேரம் அவ்வளவுதான். அதற்கு மேல் நீட்டிப்பது உங்களுக்கு நன்மையானதல்ல. நான் அவர்களுடைய உடல்களை சிதைத்த பின்னரும் அதனை மறக்க மாட்டேன் என்று உங்களுடைய நெஞ்சத்தில் வைத்திருக்கும் பொழுது, சிதைந்து போகக்கூடிய உடலை வைத்திருந்தால் எந்த அளவுக்கு அசுத்தமும் நாற்றமும் எடுக்குமோ அந்த அளவுக்கு உங்களுடைய உள்ளம் உங்களுக்கு அறிவிக்கக்கூடிய அந்த அமைதியை நான் நிராகரிக்கும் பொழுது அந்த மனம் அசுத்தமடைகிறது. அங்கு நோய்கள் இன்னும் பலவாறாக பெருக ஆரம்பிக்கின்றன. மனதின் தூய்மையை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால், நான் அசுத்தத்திலிருந்து விலக வேண்டும். தவறிப்போன ஒன்றின் மீது என்னுடைய பார்வையோ என்னுடைய கவனமோ என்னுடைய நினைவுகளோ அதன் பக்கம் செல்லக்கூடாது. தவறிப்போனவை எவை? நேற்று வரையில் நான் வாழ்ந்த வாழ்க்கை இன்று தவறிப்போனது, புதிய வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நேற்றைய விஷயங்களில் இருக்கக்கூடிய தவறுகள் என் மனதுக்கு வரக்கூடாது. தவறிப்போனவை என் மனதுக்கு வரக்கூடாது. நஷ்டமடைந்தவைகள் என் மனதுக்கு வரக்கூடாது. துக்கம் தீண்டியவை என் மனதில் தொடக்கூடாது. இறைவனிடம் நீங்கள் திரும்புங்கள். இதனை நிறைவேற்றிக் கொடுப்பான் இறைவன் ஒருவன் தான். ஒரு கவலையான முகத்தோடு நீங்கள் வரும்பொழுது யாருக்குமே பிடிக்காது. பெரும் துயரங்கள் நிகழ்ந்த போதும் அந்த அமைதியான முகத்தில் வரும்பொழுது யாருக்குமே பிடிக்கும். உள்ளம் அசுத்தமாக இருக்கக்கூடாது. சென்ற காலத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகளில் உள்ள தீமைகள் என்னை தீண்டக்கூடாது. நன்மைகள் எனக்கு உத்தரவாதம் அளிக்க வேண்டும். அந்த நன்மைகள் இறைவன் எனக்காக அனுமதித்தது, நான் சம்பாதித்தது இல்லை. நான் சம்பாதித்த பணம் நஷ்டமடைந்து விட்டது, என் தொழில் நஷ்டமடைந்து விட்டது. இப்பொழுது நான் அறிவிக்கப்படுகின்றேன், இந்த நஷ்டம் தீண்டாத ஒரு வியாபாரம் எனக்கு வேண்டும்.
மீண்டும் தவறாத வாழ்க்கையினுடைய பாதை எனக்கு வேண்டும். இதை இறைவன் அறிவிக்கின்றான். அப்படி என்றால் நான் உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களின் ஒரு வழிமுறையை நான் பின்பற்றினேன். அந்த மனிதர்களுடைய வழிமுறை தவறுகிறது. தவறுவதற்கு முன்பாகவே இறைவன் அறிவிக்கின்றான், ஒரு கவலையை கொண்டு நீங்கள் உங்களுடைய எண்ணத்தை கவனியுங்கள், அங்கு ஒரு பயம் இருக்கின்றது, எப்பொழுதாவது இது தவறிடுமோ என்ற பயம். இன்றைக்கு இருக்கக்கூடிய என்னுடைய பொருளாதாரம் நாளைக்கு எனக்கு இருக்குமா இருக்காதா என்ற பயத்தை இறைவன் அமைக்காத எந்த மனமும் கிடையாது, அமைத்திருக்கின்றான். நாம் இன்று வருமானம் வந்து கொண்டிருப்பதன் காரணமாக, சம்பாத்தியத்தை நிகழ்ச்சி கொண்டிருப்பதன் காரணமாக, இது என்றைக்கும் இருக்கும், வந்தால் பார்த்துக் கொள்ளலாம் என்ற அந்த மெத்தனத்தை கொண்டு நாம் வாழ்கின்றோம். அவ்வாறல்ல. மனிதர்கள் கண்டுபிடித்த அவர்களுடைய வழிமுறைகளாகட்டும், நான் உங்களுக்காக இயற்கையாக படைத்தேனே என்னுடைய படைப்பாகட்டும், குறித்த நேரம் வரையில் தான் அதற்கு வாழ்க்கை, அதன் பின்னர் உங்களை விட்டு அழியும். நீங்கள் கேட்க வேண்டியதெல்லாம் நிரந்தரமான வாழ்க்கையை கேளுங்கள். நிரந்தரமான வாழ்க்கையை உங்களுக்கு வேண்டும், தவறக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு வேண்டாம் என்று நான் உங்களுடைய மனதுக்கு அறிவித்துக் கொண்டிருப்பதை கேளுங்கள். நீங்க கேட்காதீங்க. உங்களுடைய கண்களும் காதுகளும் புலன்கள் அனைத்துமே உள்ளத்தின் பக்கம் திரும்பியிருக்க வேண்டுமே தவிர அது வெளிப்புற உலகின் பக்கம் திரும்பக்கூடாது. வெளிப்புற உலகம் அழியக்கூடியது, பயத்தை ஏற்படுத்தக்கூடியது, கவலையை உருவாக்கக்கூடியது. உள்ளத்திலோ இது வேண்டாம், சுகமடையுங்கள், வேண்டாம், சுகமடையுங்கள், நிரந்தரமான சுகத்தில் வாழுங்கள் என்று உள்ளம் அறிவித்துக் கொண்டிருக்கின்றது. இரண்டும் எதிரும் புதிருமானது.